அவன் உன் லைஃபுக்கு வந்து செட் ஆக மாட்டான், நீ பண்ணுற விஷயம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விக்கல்ஸ் Vikram வந்து Viyana கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எஃப்ஜேவும் வியானாவும் நைட்டு வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு கான்வர்சேஷன் நடக்கும்போது வந்து அந்த இடத்துல கொஞ்ச நேரம் வந்து கனியும் விக்ரமும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் அவங்க பார்த்தாங்க. ஸோ அவர் வந்து தலையை வந்து எஃப்ஜே வந்து தடவி விட்டுட்டு இருந்தார். ஸோ அப்போ வந்து என்னடா நாய்க்குட்டியாட்டம் தடவிக்கிட்டு இருக்க தலையை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் எஃப்ஜே வந்து பார்த்திங்கன்னா Viyana கூட வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிட்டே வந்து பேசியிருப்பாப்புல. ஸோ பேசிவிட்டு அதுக்கப்புறம் Viyana வந்து உள்ளே வராங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அதை அப்படியே மாற்றவும் செஞ்சாங்க. ஸோ என்ன அப்படின்னா, நான் வந்து நீ பண்ணுற விஷயத்தில் நான் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, நீ இப்போ பண்ணிகிட்ருக்க ஒரு பிஹேவியர் எனக்கு வந்து பிடிக்கல, அவன் வந்து உன் வாழ்க்கைக்கு வந்து செட் ஆக மாட்டான், பார்த்துக்கோ, இதை வந்து திரும்பவும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு Vikram. சரி, இதை சீரியஸாக தான் சொல்கிறாரா இல்லை அவர் ஃபன்னாக சொன்னாரான்னு தெரியல. ஏன்னா அடுத்த கான்வர்சேஷனே வந்து இந்த மாதிரி அவன் அப்பா சொல்கிறான்ல, அப்பா சொன்னால் கேட்கணும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டராக வந்து போயிட்டாங்க. ஸோ அதை வந்து அவர் சீரியஸாக சொன்னாரா இல்லை ஃபன்னாக சொன்னாரா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனால் அவர் வந்து ஒரு வார்ன் பண்ண மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இதை ஸ்டார்ட் பண்ணி விட்டதே அவர் தான். இனிஷியலாக வந்து ஒரு செகண்ட் வீக்ல என்னமோ எஃப்ஜே கூட வந்து லவ் கண்டென்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து போட்டு விட்டார். ஸோ இப்போ வந்து அது உண்மையாக மாறி இப்போ அது வந்து ஒரு மாதிரி வந்து போயிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.